வணக்கம். IPL 2024 ஆரம்பிக்க போது இதில் வந்து எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் மறுபடியும் கம்பேக் கொடுக்க போகிறாங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இதில் நம்ம எதிர்பார்த்த கம்பேக் ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ்திரேலியாவுடைய கேப்டனான pat cummins. pat cummins பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்பென்சிவ் பிளேயராக இந்த ஐபிஎல் இருக்காரு. ஆக்சுவலாக இந்த போன வருஷம் முழுக்கவே பேட் கமின்ஸ்க்கு ரொம்ப அற்புதமான ஆண்டாக அமைஞ்சிருச்சு. ஒரு பக்கம் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் ஜெயிச்சிட்டாரு, ஆஷஸும் நல்லா விளையாண்டாங்க. அப்புறமா ஓடிஐ வேர்ல்டு கப் 2023 அவங்க தலைமையில தான் ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்க. ஸோ இப்படி பேட் கமின்ஸுடைய அந்த கிரிக்கெட் கரியர் அப்படின்றதே நல்லா அமைஞ்சிருச்சு போன வருஷம். இது போதா குறைக்கு ஐபிஎலுக்குள்ள வேற வந்துட்டாரு. இப்போ pat cummins எப்படி விளையாடுவாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் 20.5 கோடி ரூபாய் கொடுத்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீம் வாங்கியிருக்காங்க. சரி, pat cummins srh குள்ள வரதால இன்னொரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அந்த டீமோடைய பவுலிங் அட்டாக் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். இது எல்லாத்த விட அவர் ஒரு கேப்டன்சி ஆப்ஷனா இருக்காரு. ஒருவேளை ஏடன் மார்க்ரம கேப்டன்சி பதவியிலிருந்து விலக்கினாலும் கூட இங்க ஒரு ஆப்ஷன் இருக்கு, pat cummins அப்படின்ற ஒரு ஆப்ஷன். அதனால பேட் கமின்ஸோடைய அந்த பிரசன்ஸ் அப்படின்றதே அந்த டீமுக்கு மிகப்பெரிய பலம் தான். ஸோ இவருடைய கம்பேக் அந்த டீமுக்கும் ஐபிஎலுக்கு முக்கியமா பார்க்கப்படுது. சரி, pat cummins இருக்கும்போது இவர் இல்லாம இருப்பாரா? இவர் தான் இந்த லிஸ்ட்ல அடுத்ததா இருக்காரு. அவர் தான் மிச்சல் ஸ்டார்க். பல வருடங்களுக்கு அப்புறமா மிச்சல் ஸ்டார்க் இப்ப ஐபிஎல் வந்திருக்காரு. ஆக்சுவலா கடந்த காலங்கள்ல ஐபிஎல்குள்ள ஒரு என்ட்ரி ஆகல. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அவரா வந்து தன்னுடைய பேரை பதிவு பண்ணல. அவரு இன்டர்நேஷனல் ஸ்கெடியூல்ல பிஸி ஆயிட்டாரு. டெஸ்ட் கிரிக்கெட் ஆட அவர் விருப்பமா இருந்திருக்காரு. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம். அவருக்கு சமீபத்துல அதிகமா இன்ஜுரி ஆயிட்டே இருந்தது. ஆனா இதுதான் கரெக்டான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லி இந்த மிச்சல் ஸ்டார்க் அப்படியே உள்ள வந்திருக்காரு. அவரை 24 கோடி ரூபாய் கொடுத்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீம் வாங்கியிருக்காங்க. இது ஒர்த்தான பையா இல்லையா அப்படின்னு போக போக தான் தெரியும். மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். மிச்சல் ஸ்டாக்கை இத்தனை கோடி ரூபாய் கொடுத்து வாங்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அது வந்து ஒரு ஓவர்சீஸ் ஆப்ஷன் வேற. ஸோ மிச்சல் ஸ்டார்க் எல்லா மேட்சஸ்லயுமே பிளேயிங் லெவலில் இருந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. ஏன்னா இத்தனை கோடி ரூபாய் கொடுத்து வாங்கி அவர் வந்து பெஞ்சில் உட்கார வைக்க முடியாது. ஸோ இவருடைய கம்பேக்கும் ரொம்ப முக்கியமாக தான் இருக்கு. என்ன செய்ய போறாரு மேஜிக் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இந்த லிஸ்ட்ல வர அடுத்த பிளேயர் இவரும் ஒரு ஆஸ்திரேலியன் டீமை சேர்ந்தவர் தான். அவர் தான் டிராவிஸ் ஹெட். srh team இவரை வாங்கியிருக்காங்க. டிராவிஸ் ஹெட் 2017க்கு அப்புறமா இப்போ ஐபிஎல்குள்ள ரிட்டர்ன் ஆயிருக்காரு. பல வருட காலமா ஐபிஎல்குள்ளே அவர் வரல. ஸோ இவருடைய கம்பேக் ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் டீம் போன வருஷம் மிகச்சிறப்பான செயல்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. நிறைய கப்லாம் அடிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டா இருந்திருக்காரு டிராவிஸ் ஹெட். முக்கியமா ஓடிஐ வேர்ல்டு கப் 2023 ஃபைனல்லையும் சரி, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2023 ஃபைனல்லையும் சரி, இவருடைய கான்ட்ரிபியூஷன்ன்றது ரொம்ப முக்கியம். இவர் ஒரு மேட்ச் வினரா இருந்திருக்காரு.
ஸோ இப்படி மூணு முக்கியமான ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் ஒரு பக்கம் இருக்கும்போது அவங்களாம் கம்பேக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மீதம் இருக்கிற இந்தியன் பிளேயர்ஸ்லாம் யார் யார் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். கம்பேக்காக வெயிட் பண்ற இந்தியன் பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரேயாஸ் நம்ம சொல்லலாம். போன வருஷம் அவருக்கு இன்ஜுரி ஆன காரணத்தால விளையாட முடியல. இவர் ஸ்ரேயாஸ்க்கும் பிசிசிஐக்கும் பஞ்சாயத்து ஏற்பட்டு ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. அவர் இப்போ பிஸி ஆயிட்டாரு ஐபிஎல் ட்ரைனிங்ல. எப்படியாவது தன்னுடைய டீம் வந்து கப் அடிக்கணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு பயங்கரமா உழைச்சிட்டு இருக்காரு. ஸோ சொல்ல முடியாது, நல்ல ஃபார்ம்ல வேற இருக்காரு. இவர் தலைமையில மறுபடியும் ஒரு கப்பு kkr team ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அந்த டீமுடைய கட்டமைப்பும் நல்லா தான் இருக்கு. சரி, இந்த லிஸ்ட்ல அடுத்த பிளேயர் யாருன்னு பார்த்தா பிரசித் கிருஷ்ணா நம்ம சொல்லலாம். ராஜஸ்தான் ராயல்ஸோட ஒரு முக்கியமான பிளேயர் இருக்காரு. பவுலிங் அட்டாக்கு அவர் ஒரு முக்கியமான பார்ட். அவரும் கடந்த காலங்களில் கிரிக்கெட்டை விளையாட முடியல, நிறைய பிரேக் எடுத்துட்டே இருந்திருக்காரு. அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய இந்த ஸ்ட்ரெஸ் இன்ஜுரி ஆயிடுச்சு. அதனால ஐபிஎல்லையும் அவரால் விளையாட முடியல, இந்தியன் டீம்லையும் பெரிய அளவுக்கு கன்சிஸ்டண்டாக விளையாட முடியல. அந்த இன்ஜுரி தான் மெயின் ப்ராப்ளமாக இருந்திருக்கு. இப்போ டோட்டலாக ஃபிட் ஆகி மறுபடியும் இந்த ஐபிஎல்குள்ள ரிட்டர்ன் ஆக போறாரு. இந்த லிஸ்ட்ல வர அடுத்த பிளேயர் ஜஸ்பிரித் bumrah நம்ம சொல்லலாம். போன ஐபிஎல்ல வேற வழியே இல்லாம விலக வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்திருக்காரு. அவர் மறுபடியும் மும்பை இந்தியன்ஸ்குள்ள வர்றது மிகப்பெரிய அளவுல பூஸ்டா இருக்க போகுது. அவர் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாம மும்பை இந்தியன்ஸ்குள்ள வந்தாகணும். ஏன்னா ரொம்ப நாட்களுக்கு அப்புறமா அவர் கன்சிஸ்டண்டா டோட்டலா அப்படியே விளையாண்டே இருக்காரு. அந்த இன்ஜுரி ஃபேக்டரே இல்லாம அப்படியே கண்டினியூஸா விளையாடுறாரு. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாம அவர் வந்து இந்த ஐபிஎல்ல முடிக்கணும். அப்பதான் ஒரு T20 world cup 2024க்குள்ள வர முடியும். இங்க எதுவும் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. ஸோ அது நடக்காது அப்படின்னு நாமளும் நம்புவோம். சரி, இதுல வர அடுத்த பிளேயர் யார் அப்படின்னு பார்த்தா இந்த லிஸ்ட்ல ரொம்ப முக்கியமான பிளேயரா இருக்காரு. அவரு தான் rishabh pant. Rishabh பண்ட்டுக்கு என்னாச்சு நமக்கே தெரியும். கடந்த காலங்களில் அவரால் அந்த ஆக்சிடென்டால கிரிக்கெட் விளையாட முடியல. பல நாட்களுக்கு அப்புறம், பல மாசங்களுக்கு அப்புறம் அவர் வந்து இப்போ உள்ள வராரு. கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, IPL 2024க்குள்ள ரிட்டர்ன் ஆகிறாரு அப்படின்னு ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. ஸோ அவர் உள்ள வரும்போது ஒரு கேப்டனாக தான் வரப்போறாரு அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஸோ இவருடைய இந்த வருகை அப்படின்றது ரொம்ப முக்கியம். இவர் இதில் அப்படியே மேட்ச் விட்டுலாம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இன்டர்நேஷனல் லெவலில் அவர் மறுபடியும் கிரிக்கெட் ஆடுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ அவர் சும்மா சாதாரணமாக வருவாரா, கப்படிச்சு கொடுப்பாரா அந்த டீமுக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரா அப்படின்னு நமக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்கெல்லாம் தான் இந்த IPL 2024 ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் கம்பேக் கொடுக்குற பிளேயர்ஸாக இருக்காங்க. இதில் யாருடைய ஆட்டத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த லிஸ்ட்டில் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா கூட நீங்கள் அதை மென்ஷன் பண்ணுங்க. இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.